வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 25 25ஆம் நாள் பயிற்சியாக இயற்கை பருப்பும் பாலும் பழமும் கலந்த எனர்ஜி ட்ரிங்க். இயற்கையான உலர் பருப்புகளையும் தேங்காய் பாலையும் பழங்களையும் கலந்து தயார் பண்ணக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க். தேவையான பொருட்கள்: நிலக்கடலை பருப்பு 3 ஸ்பூன், மக்காச்சோளம் ஸ்வீட் கார்ன் 2 ஸ்பூன், பாதாம் பருப்பு 5, பிஸ்தா பருப்பு 5, முந்திரி பருப்பு 5, வால்நட் 3, எள்ளு கருப்பு எல்லாமும் இருக்கலாம் வெள்ளை எல்லாமும் இருக்கலாம் 1 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன். இன்னைக்கு தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா முந்தைய நாள் இரவே இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். நைட்டு ஃபுல்லாக ஊறணும். அடுத்த நாள் காலையில் தேங்காய் அரை முடி, தேன் 3 ஸ்பூன், நாட்டு சர்க்கரை தேவையான அளவு, ஏலக்காய் 3, கொட்டை நீக்கிய பேரிச்சை 10, அத்திப்பழம் 4, உலர் திராட்சை 10. இப்போ எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். நம்ம அந்த பருப்பு ஃபுல்லாக ஊற வச்சிருக்கிறத ஃபுல்லாக எடுத்து அதில் வந்து பாதா பருப்பில் பிஸ்தா பருப்பில் உள்ள தோல்களை ஃபுல்லாக நம்ம எடுத்துடுறோம். நிலக்கடலை பருப்பில் உள்ள தோலையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து மிக்சியில் போடுறோம். அது கூட பேரிச்சம்பழம், அத்திப்பழம், உலர் திராட்சை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சி அதை ஒரு பவுலில் எடுத்துறோம். எடுத்துட்டு அதே மிக்சியில் அரை மூடி தேங்காவை திருவி போட்டு அது கூட அந்த ஏலக்காவையும் சேர்த்து போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கட்டியாக 2 தடவை அந்த தேங்காய் பாலில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்து இதையும் அந்த பவுலில் அந்த பருப்பு இருக்கிற இது கூட பழங்கள் இருக்கிற கூடிய இது கூட நம்ம பவுலில் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் தேவையான அளவு தேன் ஊற்றுறோம். 3 ஸ்பூன் தேன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையான சூப்பரான ஒரு நமக்கு எனர்ஜி ட்ரிங்க் கிடச்சிரும். இதை அதி அற்புதமான பாலுங்க. உடலுக்கும் பெரிய ஊக்கமும் புத்துணர்ச்சியும் சருமத்திற்கு பளபளப்பையும் கொடுக்கக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க். இந்த எனர்ஜி ட்ரிங்கை 6 மாத குழந்தைங்கள்ல இருந்து வயதான முதியோர் வரை யாருனாலும் குடிக்கலாம்.
நல்லா உட்காந்து ஒவ்வொரு மடக்கா உமிழ்நீர் கூட கலந்து குடிக்கும்போது நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இதை நம்ம அடிக்கடி எடுத்து மகிழலாம். என்னைக்கெல்லாம் நமக்கு தோணுதோ அன்னைக்கெல்லாம் காலையில் இயற்கை உணவாக இந்த எனர்ஜி ட்ரிங்கை எடுத்து மகிழ்வோம். இதில் வந்து இயற்கையான உலர் பருப்புகளும் இருக்குது, தேங்காய் பாலும் இருக்குது, பழங்களும் இருக்கிறதுனால நல்லா செரிமானத்திற்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் இந்த எனர்ஜி ட்ரிங்கை எடுத்து மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.